என் தாத்தா பி டி ராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் தலைமை தாங்கி ஆற்றிய உரையில் ஒரு அம்சம் என்ன கூறினார் என்றால், நாங்கள் ஹிந்திக்கு எதிர்த்தவர்கள் இல்லை, நாங்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்த்தவர்கள் என்று அன்றைக்கே சொன்னார். யாரெல்லாம் டெல்லியில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி நடத்துறாங்களோ இல்ல மன்னர் ஆட்சி நடத்துறாங்களோ அவங்க எல்லாம் நினைக்கிறார்கள் தமிழ்நாட்டையும் பல்வேறு மாநிலங்களையும் அடிமையாக்கி நம்ம டெல்லியிலேருந்தே எல்லாத்தையும் நடத்தலாம். நூறு ஆண்டுகளை தாண்டி இந்த நிரந்தர பிரச்சனையாக இருந்த பிரச்சனையை ஒரு மிக சிறப்பான ஒரு தீர்வை உச்சநீதிமன்றத்தில் பெற்று அனைத்து மாநிலங்களுக்கும் இருக்க வேண்டிய உரிமையை பெற்று தந்த நம் கழக தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு நூறு ஆண்டுகள் இருந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார் என்றதை நம் நல்லா அறிய முடியும். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகை தருவது இரண்டாவது முயற்சியாக நான் உண்மையை சொல்ல வேண்டும். அண்ணன் அவர்கள் என்னை ஏப்ரல் மூணாம் தேதி நடத்திருந்த, அப்புறம் ஏப்ரல் மூணாம் தேதி ஒரு நாற்பது நாற்பத்தைந்தாவது நிகழ்ச்சியாக இருக்கும் என்று கருதுகிறேன், அழைத்திருந்தார்கள். அன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் என் மாவட்டத்துக்கு, என் ஊருக்கு மதுரைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக நான் அவருடன் சென்றதனால் அன்றைக்கு இங்கே வர முடியாததை அதற்கு மாற்று வாய்ப்பாக என்னைக்கு அமைத்து என்னை அழைத்து, நான் தேட்டர் பக்கமே போகாதவன், படமே பார்க்காதவன் என்றதுனால் எனக்கு மூன்று சிறந்த நடிகர்களை அறிமுகம் செய்வதற்காகவே என்னை இங்கே அழைத்திருக்கிறார் என்று கருதுகிறேன். அதற்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில நாட்களுக்கு முன் ஒரு நூல் வெளியீட்டு விழா, என் தாத்தா நீதி கட்சியின் மூத்த தலைவராகவும் இறுதி அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு முதலமைச்சர் திருத்தினார். தலைவராகவும் மெட்ராஸ் மாகாணத்துடைய முதலமைச்சராகவும் பணியாற்றிய அவருடைய ஒரு நூல் வெளியீட்டு விழாவில் என் தாயாரும் இன்றைக்கு அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவராகவும் பணியாற்றி கொண்டிருக்கவர் அங்கே நன்றி கூறும்போது அவர் கூறினார், எனக்கு இந்த பணியில் மிகவும் உதவியாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறுவதில் குறிப்பாக தம்பி சேகர்பாபு என்று அவர் உச்சரித்து கூறினார். அதற்கு ஒரு சிறு உதாரணமாக நான் இங்கே கூற வேண்டும். இன்றைக்கு எங்கள் சித்திரை திருவிழாவுக்கு டிக்கெட்டுக்கு விண்ணப்பம் செய்கிற அந்த வெப்சைட், அந்த இணையதளம் இன்றைக்கு துவக்கப்பட்டு இதுவரைக்கும் இல்லாத ஒரு நல்ல வடிவமைப்பில் அவருடைய அனுமதியுடன் உருவாக்கி இன்னுமே தமிழ்நாட்டில் அனைத்து கோயில்களுக்கும் இதே வெப்சைட் பயன்படுத்தப்படும். இது உண்மையிலேயே தனித்தனி நபர்கள் டிக்கெட் வாங்குறதுக்கு உதவும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சிறிய உதாரணமாக நான் கூறுகிறேன். இன்றைக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு முழுமையாக நான் ஏற்றுக்கொள்வேனே தவிர இறுதியாக இதில் இதை நீட்டனும், நலம் பெறுவது இல்லை நன்மை பெறுவது யார் என்றதை நம் என்ற வார்த்தையை யாருன்னு கொஞ்சம் விளக்கணும் என்று கூறுவேன். ஏனென்றால் நாம் வரலாற்றை படிப்பது மிகவும் முக்கியமான ஒரு பணி நம்மளுக்கெல்லாம். ஆங்கிலேயத்தில் ஒரு தத்துவ மேதை சொல்லியிருக்கிறார், யாரெல்லாம் வரலாற்றை மறைந்து விட்டார்களோ அவர்கள் அதே நிகழ்வுகளை திருப்பி அனுபவிக்க தலையெழுத்து. வரலாற்றை படித்ததனால் நம்மளுக்கு பல உண்மைகள் தெரிய வந்து இன்றைய நடவடிக்கை எப்படி நம்ம சிறப்பிக்கலாம் என்று சிந்திக்கலாம். அதற்கு இந்த இறையாண்மையும் நம்மளுடைய தமிழ்நாடுடைய சுயாட்சி முறையும் தமிழர்களுடைய சுயமரியாதை சுய நிர்ணயமும் எந்தெந்த வகையில் எந்தெந்த காலத்தில் யாரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்றதை வரலாற்றில் நாம் அறியலாம். இதே நான் சொன்ன நூல் வெளியீட்டு விழாவில் முதலமைச்சர் அவர்கள் என் தாத்தா பி டி ராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் ஹிந்தி எதிர்ப்பு மாநாட்டில் தலைமை தாங்கி ஆற்றிய உரையில் ஒரு அம்சம் என்ன கூறினார் என்றால், நல்லா சிந்திச்சு பாருங்க, கிட்டத்தட்ட தொண்ணூறு ஆண்டுக்கு முன்னால் ஆங்கிலேயர் காலத்தில் அன்றைக்கு சொன்னார், நாங்கள் ஹிந்திக்கு எதிர்த்தவர்கள் இல்லை, நாங்கள் ஹிந்தி திணிப்புக்கு எதிர்த்தவர்கள் என்று அன்றைக்கே சொன்னார். நூறு ஆண்டுகளாக திருப்பி அதையே சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். அவங்க பண்ணுறதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நம்ம எதிர்த்து கொண்டே இருக்கிறோம். அதே போல் இன்னொரு சிறப்பான உதாரணம் எனக்கு எதர்ச்சியாக கிடைத்தது. நான் நிதியமைச்சராக இருக்கும்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். முதல் நிதிநிலை அறிக்கை, திருத்தப்பட்ட நிதிநிலை அறிக்கை ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில். அதில் நான் கூறினேன், இன்றைக்கு ஜனநாயகம் பல வகையில் தாக்கப்படுற சூழ்நிலையில் சட்டமன்றங்களுடைய பங்கும் சட்டமன்றத்தில் நடந்த விவாதங்களும் மறைந்து விட்டதனால், நம்மளுக்கு வரலாறு தெரியாததனால் நம் பல சிக்கல்களை தேவையில்லாமல் சிந்திக்கிறோம். இதையெல்லாம் அனைத்து குறிப்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு தெரியும் வகையில் ஒரு இருபது கோடி ரூபா அன்றைக்கு ஒதுக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்று முதல் மெட்ராஸ் மாகாண சட்ட மேலவை தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட ஆரம்பித்ததுலேருந்து இன்றைய வரைக்கும் அனைத்து அவை குறிப்புகள், சட்ட மசோதாக்கள், நிதிநிலை அறிக்கைகள், நடவடிக்கை குழுவுடைய அறிக்கைகள் எல்லாத்தையும் டிஜிட்டல் ஆக்கி ஒரே டேட்டா பேஸில் ஒரே வெப்சைட்டில் போட போகிறோம் என்று அறிவித்திருந்தேன். அதை மாண்பு முதலமைச்சர் சில நாட்களுக்கு முன் முதல் பங்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, அதாவது சுதந்திரத்துக்கு பிறகு முதல் மெட்ராஸ், அன்றைக்கு மெட்ராஸ் மாநிலம் அதோடைய சட்டமன்றம் துவக்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைய வரைக்கும் அனைத்து ஆவணங்களையும் இணையதளத்தில் ஏற்றியதை வெளிப்படுத்தினார். இன்னும் சில நாட்களில், மூணு மாதங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறதையும் ஏற்றுக்கொள்வேன் என்று அன்றைக்கு மாண்பு பேரவைத் தலைவர் அறிவித்தார். ஏன்னா இது சட்டமன்ற அலுவலகம் மேற்கொண்ட பணி, எங்கள் ஐடி துறையில் டிஎன்இஜிஏ என்றது செயல்பாட்டுக்கு கொண்டு வருது. ஏன் இது முக்கியம் என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மாண்பு தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த ராஜமன்னார் குழு உடைய பரிந்துரை அறிக்கையை சட்டமன்றத்தில் சமர்ப்பித்து அதில் நடந்த விவாதத்தில் அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த என் தந்தையார் பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் அதில் உரையாற்றியிருக்கிறார். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. அதில் கூறுகிறார், இந்த ஆளுநர்கள் என்றவர்கள் அரசியல் காரணத்துக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு எங்கெல்லாம் அன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசாங்கம் நடத்திட்டு இருந்த காங்கிரஸ் கட்சியோடைய ஆட்சி இல்லையோ அங்கெல்லாம் இவங்க தொந்தரவு செய்வதற்காகவே அனுப்பப்படுகிறார்கள். சட்டமன்றத்தோடைய செயல்பாட்டை ஏதாவது ஒரு வகையில் குறைக்கணும், சுயாட்சியை தடுக்கணும் என்றதற்காகவே இவர்கள் அனுப்பப்படுகிறார்கள். இந்த விதிமுறை ரொம்ப தவறானது, சட்டமைப்பு விரோதமானது என்ற என் தந்தை சிறந்த வழக்கறிஞர் அவர்கள். நான் நினைத்து பார்த்தேன், அவர் பெயரை எடுத்துவிட்டு என் பெயரை எழுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு என்றதை எடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு எழுதினால் என் எதெல்லாம் அன்னைக்கு சொன்னாலோ அதெல்லாம் இன்னைக்கு பொருந்தும். அந்த அளவில் தான் இந்த ஆளுநரும் இந்த கூட்டாட்சியுடைய கேடும், அதாவது ஒன்றிய அரசாங்க த- தவறு செய்கிறது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்படின்னா சிந்திச்சு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் முதல் முதல் மாண்டக்யூ செல்ம்ஸ்ஃபோர்ட் சீர்திருத்தம் என்று உருவாக்கி மெட்ராஸ் மாகாணம் அன்றைக்கு இருந்ததில் இந்தியர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆட்சி நடத்த முடியும் என்று நீதி கட்சி ஆரம்பித்த காலத்திலேருந்து இன்னைய வரைக்கும் நூற்றி நாலு ஆண்டுகள் தாண்டி இன்னும் இந்த ஆதிக்கம் யாரெல்லாம் டெல்லியில் உட்கார்றாங்களோ, அது வெள்ளைக்காரனாக இருக்கட்டும், இல்லை காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், இல்லை பிஜேபியாக இருக்கட்டும், யாரெல்லாம் டெல்லியில் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி நடத்துகிறாங்களோ இல்லை மன்னர் ஆட்சி நடத்துகிறாங்களோ அவங்கெல்லாம் நினைக்கிறார்கள் தமிழ்நாட்டையும் பல்வேறு மாநிலங்களையும் அடிமையாக்கி நம்ம டெல்லியிலேருந்தே எல்லாத்தையும் நடத்தலாம். இந்த சர்வாதிகாரம் இந்த நபர்களுக்கு மட்டும் இல்லை, வரலாற்றில் யாரெல்லாம் அங்கே இருந்திருக்காங்களோ இருந்திருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நூறு ஆண்டுகளை தாண்டி இந்த நிரந்தர பிரச்சனையாக இருந்த பிரச்சனையை ஒரு மிக சிறப்பான ஒரு தீர்வை உச்சநீதிமன்றத்தில் பெற்று இதுவரைக்கும் இல்லாத தெளிவும் கோட்பாடும் உருவாக்கும் வகையில் ஒரு தீர்ப்பை பெற்று இனிமேல் அனைத்து மாநிலங்களுக்கும் இருக்க வேண்டிய உரிமையை பெற்றுத்தந்த நம் கழக தலைவர் அவர்கள் எந்த அளவுக்கு நூறு ஆண்டுகள் இருந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறார் என்றதை நம் நல்லா அறிய முடியும். இந்த தீர்ப்பு என்ன சொல்றது? பழைய பத்து மசோதாக்கள், அது ஏடிஎம்கே காலத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருக்கிற மசோதாலாம் ஆட்டோமேட்டிக்காக கெசட்டில் போட்டுரு, முடிஞ்சுது. அதற்கு மேல் சொல்கிறாங்க, உங்களுக்கெல்லாம் கால எல்லை உண்டு, முப்பது நாட்களுக்குள் வந்தால் கையெழுத்து போடுங்க, இல்லை திருப்பி அனுப்புங்க, திருப்பி வந்தால் இன்னொரு முப்பது நாட்களுள் வேலை செய்யுங்க, இது மூணு மாதத்துக்குள் இல்லைன்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புங்க. குடியரசுத் தலைவருக்கும் மூணு மாதம்தான் மொத்த காலம் இப்படியா அப்படியான்னு முடிவெடுக்கிறதுக்கு. பாக்கெட் வீட்டோ என்று இந்த மசோதாவை வீட்டில் பூட்டி வைத்துவிட்டு ஐந்து ஆண்டுகள் நடவடிக்கையே எடுக்காமல் இருக்க முடியாது, அது ஜனநாயகத்துக்கு விரோதம், சட்டமைப்புக்கு விரோதம் என்று தெளிவான ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. இதனால் நான் சொல்லுவேன், இறையாண்மையை காக்கும் தமிழாண்மை என்றது உண்மையை தவிர இதில் நலம் பெறுவது நம் மட்டும் இல்லை, அனைத்து மாநிலங்களும் நலம் பெறுகிறார்கள். அந்த அடிப்படையில் இந்திய நாட்டே நலம் பெறுகிறது. ஒவ்வொரு குடிமகனும், இன்றைக்கு இருக்கிற சுமார் நூற்றி ஐம்பது கோடி குடிமகன்களும் இந்த தீர்ப்பினால், நம் மாண்பு முதலமைச்சருடைய செயலினால் நன்மை பெறுகிறோம் என்றதை கூறி, எனவே இத்தகைய நூறாண்டு பிரச்சனையை ஓரளவுக்காவது தீர்த்து கொடுக்கும் திறமை மிக்க செயல்மிக்க நம் தலைவர் அவருடைய பிறந்த நாளை பாராட்டும் இந்த நிகழ்ச்சியில் அவர் பல்லாண்டு வாழ்ந்து எல்லா வகையிலும் நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு வழிகாட்டியாக இருந்து அனைவருக்கும் தலைவராக நீடிக்கணும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.